வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் சாதனா கார்த்திக். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருகிறது. ஸ்ரீநகர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. உணவு பதப்படுத்துதல் துறையை மேம்படுத்த கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு சீர்திருத்தங்களை மத்திய அரசு புகுத்தியுள்ளது. சர்வதேச உணவு திருவிழாவில் பிரதமர் narendramodi வீடியோ உரையில் தகவல். மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கூட்டுறவு துறைக்கான தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தியது தேசிய ஜனநாயக கூட்டணியின் சாதனை. 100 நாள் சாதனைகள் குறித்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் எஃகு திறனை 300 மெட்ரிக் டன்னாக உயர்த்த இலக்கு நிர்ணயம். மத்திய அமைச்சர் குமாரசாமி உறுதி. பிரதமர் narendramodi தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் முதல் 100 நாட்களில் தமிழக திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறையில் சாத்தியமற்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. நடப்பாண்டில் குரூப் 4 பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மக்களுக்கான நல்ல திட்டம். முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. பங்களாதேஷுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா 339 ரன் குவிப்பு. சதம் அடித்தார் ரவிச்சந்திரன் அஸ்வின்.
இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வருகிற 25ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீநகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது முதல்கட்ட வாக்குப்பதிவில் 61% மேல் வாக்குகள் பதிவாகி இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருவதாக குறிப்பிட்டார். மக்கள் அதிக அளவில் வாக்களித்து புதிய வரலாறு படைத்திருப்பதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். தேசிய மாநாடு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஜம்மு காஷ்மீரை சீரழித்ததாக அவர் குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் தமது அரசு காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்டி இருப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறினார்.
साथियों, जम्मू कश्मीर को टेरर से, दहशतगर्दी से आजाद कराना, जम्मू कश्मीर के खिलाफ साजिश करने वाली हर ताकत को हराना, यहां के नौजवानों को यहीं पर रोजगार के मौके दिलाना, ये मोदी का इरादा है, मोदी का वादा है। आज देखिए, पूरे जम्मू कश्मीर में स्कूल कॉलेज आराम से चल रहे हैं। बच्चों के हाथ में पत्थर नहीं बल्कि पेन है, किताबें हैं, लैपटॉप है।
இதைத் தொடர்ந்து கத்ரா பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் 370 சட்டப்பிரிவை அமல்படுத்த உலகில் உள்ள எந்த சக்தியாலும் முடியாது என்றார். உணவு பதப்படுத்துதல் துறையை மேம்படுத்த கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு சீர்திருத்தங்களை மத்திய அரசு புகுத்தியிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் உலக உணவு இந்தியா 2024 என்ற தலைப்பில் 4 நாள் உணவு திருவிழா இன்று தொடங்கியது. இதில் பிரதமர் narendramodiயின் வீடியோ உரை ஒளிபரப்பப்பட்டது. அதில் பேசிய பிரதமர், இந்த திருவிழாவில் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்பது சர்வதேச உணவு தொழில்துறை, கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதுடன் தங்களுடைய கற்றல் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பாக அமையும் என்றார். பல்வேறு விதமான உணவு கலாச்சாரத்தை கொண்ட இந்தியாவின் உணவு சூழலுக்கு விவசாயிகளே முதுகெலும்பாக திகழ்வதாக குறிப்பிட்ட அவர், நமது ஊட்டச்சத்து மிக்க பாரம்பரிய உணவு முறைகளுக்கும் விவசாயிகளே காரணம் என்றும் கூறினார். சிறந்த வேளாண் நடைமுறைகள், வலிமையான நிர்வாகத்திறன், உச்சக்கட்ட தொழில்நுட்பம் ஆகியவற்றின் மூலம் சர்வதேச அளவில் உணவுத்துறையில் பாதுகாப்பு மற்றும் புத்தாக்கத்திற்கான அடையாளமாக இந்தியாவை மாற்ற தமது அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார்.
साथियों, आज भारत की एक और बड़ी एम्बिशन है। ये एम्बिशन देश को ग्लोबल फूड बास्केट बनाने की है। दुनिया के हर डाइनिंग टेबल पर कोई न कोई made in India food product हो, ये देश का संकल्प है। मुझे खुशी है कि आज भारत दुनिया के टॉप फूड ब्रांड्स में जगह बना रहा है।
இந்த உணவு திருவிழாவில் 90 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் 26 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய அரசின் 18 அமைச்சகங்கள் பங்கேற்றுள்ளனர். இதனிடையே மத்திய அரசின் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டம் பணப்பாக்கத்தில் 84 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தனியார் நிறுவனத்தின் உணவு பதப்படுத்தும் புதிய தொழிற்சாலையை பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். கூட்டுறவுத்துறைக்கென தனி அமைச்சகம் வேண்டுமென்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிறைவேற்றியிருப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கூட்டுறவுத்துறையின் முதல் 100 நாட்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னெடுப்புகள் குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் தில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவர் 100 நாள் முன்னெடுப்புகள் குறித்த கையேட்டை வெளியிட்டு உரையாற்றினார். அப்போது அனைத்து மாவட்டங்கள் மற்றும் கிராமங்களில் கூட்டுறவுத்துறைக்கு புத்துயிர் ஊட்ட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே கூட்டுறவுத்துறை அமைச்சகம் உருவாக்கப்பட்டதாக கூறினார். இத்துறை மூலம் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான புதிய உத்வேகத்தை மத்திய அரசு அளித்திருப்பதாகவும் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார்.
राज्य में अब तक, अभी संपूर्ण नहीं हुआ है, अब तक 9 लाख से अधिक अकाउंट खुले हैं और करीब करीब 4000 करोड़ का डिपॉजिट कोऑपरेटिव बैंकों में बढ़ा है और टोटल अब तक 2600 माइक्रो एटीएम बांट दिया गया। अब हम इसको राष्ट्रीय स्तर पर ले जाते हैं। हमने सुगमता के लिए यह भी तय किया है कि इसको राज्य को यूनिट नहीं बनाएंगे, जिले को यूनिट बनाएंगे। जिस जिले में सहकारिता का व्याप अच्छा है वो जिले को पहले उठाकर सहकारिता में सहकार कंसेप्ट को लॉन्च करेंगे।
கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஹைட்ரஜனை காருக்கு பயன்படுத்தும் மிராய் திட்டத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மிக குறைந்த விலையில் ஹைட்ரஜனை விற்பனை செய்ய ஏதுவாக உயிரி தொழில்நுட்பங்களை கொண்டு ஹைட்ரஜன் உற்பத்தியை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். ஹைட்ரஜன் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் எதிர்வரும் காலங்களில் சராசரியாக புதைப்படிவ எரிபொருள் இறக்குமதியை சராசரியாக 22 லட்சம் கோடியிலிருந்து 4 கோடி ரூபாய் அளவுக்கு குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார். இந்திய பொருளாதாரத்தை 5 டிரில்லியன் பொருளாதாரமாக மாற்ற மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் நிதின் கட்கரி குறிப்பிட்டார். நாட்டின் எஃகு உற்பத்தி திறனை வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் 300 மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய எஃகு மற்றும் கனரக தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy கூறியுள்ளார். எஃகு துறையில் நீடித்த புத்தாக்கம் குறித்த பசுமை புரட்சி என்ற தலைப்பில் மும்பையில் நடைபெற்ற 36வது தேசிய மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார். இந்த துறையில் நீடித்த புத்தாக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியம் என வலியுறுத்தினார். பசுமை எஃகு புரட்சியில் பங்கெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அமைச்சர், கார்பன் உமிழ்வை குறைக்க பசுமை தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டியது அவசியமான ஒன்று என்றார். வரும் 2070ஆம் ஆண்டிற்குள் கார்பன் உமிழ்வு இல்லா நாட்டை உருவாக்க மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் HD Kumaraswamy குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi தலைமையிலான மூன்றாவது ஆட்சியில் தமிழக திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் முதல் 100 நாள் சாதனைகள் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்கட்டமைப்பு, விவசாயம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை 5% 12.7% உயர்த்தப்பட்டிருப்பதையும், பிரதமரின் கிசான் திட்டத்தின் 17வது தவணையாக 9 கோடியே 3 லட்சம் விவசாயிகளுக்கு 20,000 கோடி வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். 11 புதிய நகரங்கள் பண்பலை வானொலி விரிவாக்கத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மீன்வளத்துறையில் புதிய நீர்வாழ் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருவதையும் அமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார்.
76,000 கோடி ரூபாய்க்கு இந்த செமிகண்டக்டர் மிஷனானது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழகத்திற்கு ஃபோக்கஸ்டாக தமிழகம் ஒரு முன்மாதிரி மாநிலமாக செமிகண்டக்டர் மிஷனில் தமிழகம் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. அதே போல் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் 2 வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில், இன்னொன்று மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில். 2 வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்து, ஏற்கனவே 7 வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக இந்த 100 நாட்களில் 2 வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. FM radio stations அதனுடைய ஏலத்திற்கு அனைத்து சின்ன சின்ன நகரம் ஏ சிட்டி, பி சிட்டி எல்லாம் கூட அந்த எஃப்எம் ரேடியோவானது வேண்டும் என்பது. அதில் 234 நகரங்கள் இந்தியா முழுவதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 11 நகரங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
100 நாட்களில் நடைபெற்றுள்ள இந்த சாதனைகள் சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் அதிகாரம் அளிப்பதில் கவனம் செலுத்தி பல்வேறு துறைகளில் விரைவான வளர்ச்சிக்கான அரசின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டுக்கான குவாட் உச்சி மாநாட்டை இந்தியா நடத்த இருப்பது உள்ளிட்ட தேசிய செய்திகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வரும் தூய்மை இந்தியா இயக்கம் மூலம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைனில் துப்புரவு பணியாளர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் மத்திய பிரதேசத்தின் பல நகரங்கள் தூய்மை நகரங்களாக அறிவிக்கப்பட்டிருப்பது தமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு வரை நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட தூய்மை இந்தியா இயக்கம் முழுமையான தூய்மை இந்தியாவை நிச்சயம் உருவாக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள ஹரியானாவில் அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் அரசு வேலை வழங்கப்படும் என்பன உள்ளிட்ட வாக்குறுதிகள் இடம்பெற்ற தேர்தல் அறிக்கையை பாஜக தேசிய தலைவர் JP Nadda வெளியிட்டார். 20 வாக்குறுதிகளுடன் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மகளிருக்கு மாதந்தோறும் 2100 ரூபாய் நிதி, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சிகிச்சை, 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சிகிச்சை, அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் அரசு வேலை என்பன உள்ளிட்ட அறிவிப்புகள் இதில் இடம்பெற்றுள்ளன. மேலும் நாடு முழுவதும் உள்ள மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் பயிலும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியலின மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தில்லி முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அமைச்சர் அதிஷி நாளை மறுநாள் பொறுப்பேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தமது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து நடைபெற்ற அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தற்போதைய அமைச்சர் அதிஷி புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து துணைநிலை ஆளுநர் சக்சேனாவை சந்தித்து ஆட்சி அமைக்க அவர் உரிமை கோரினார். இந்நிலையில் அதிஷி புதிய முதலமைச்சராக நாளை மறுநாள் பொறுப்பேற்க இருப்பதாக ஆம் ஆத்மி கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்த ஆண்டுக்கான குவாட் உச்சி மாநாட்டை இந்தியா நடத்த இருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை பிரதமர் narendramodi அமெரிக்காவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக கூறினார். இந்த பயணத்தின் போது அந்நாட்டு தலைவர்களுடன் கலந்துரையாடும் பிரதமர் அமெரிக்க வாழ் இந்திய வம்சாவளியினரை சந்திக்க உள்ளதாகவும் விக்ரம் தெரிவித்தார். வில்மிங்டன் நகரில் நடைபெறும் 4வது குவாட் உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்க இருப்பதாகவும் மாநாட்டிற்கு இடையே உலக தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் அவர் கூறினார். ஐநா பொதுச்சபையில் 23ஆம் தேதி பிரதமர் narendramodi உரையாற்ற இருப்பதாகவும் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். தூய்மை இந்தியா விழிப்புணர்வு பிரச்சார திட்டத்தை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகமும் அதன் கள நிறுவனங்களும் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளன. 4ஆம் கட்ட சிறப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் என்ற தலைப்பில் அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தூய்மை இந்தியா இயக்கத்தை நிறுவன மயமாக்குதலுக்கு தேவையான சிறப்பு நடவடிக்கைகள், நிலுவையில் உள்ள திட்டங்களை உடனடியாக செயல்படுத்துவது, பல்வேறு ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்வது போன்ற இலக்குடன் இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பாக கடந்த 6ஆம் தேதி ஊடக தலைவர்களுடன் சிறப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்வது குறித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு கலந்தாலோசித்தது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் மாபெரும் தூய்மை இயக்கம். மக்களுக்கு அழைப்பு விடுத்த பிரதமர் மோடி. அக்டோபர் 1 காலை 10 மணி முதல் 1 மணி நேரம் பொது இடங்கள், சுற்றுப்புறங்களில் தூய்மை பணி. வாருங்கள், கரம் கோர்ப்போம், வீட்டையும் நாட்டையும் சுத்தப்படுத்துவோம்.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறையில் சாத்தியமற்றது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றும் இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நாட்டின் இயல்பான போக்கை சீர்குலைக்கும் என்று மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மக்களை திசை திருப்பும் முயற்சிகளில் தனது ஆற்றலை வீணடிக்காமல் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சினைகளை தீர்க்க மத்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைவர் அப்துல் கரீம் மற்றும் நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் குறித்து ஆலோசனை நடத்தினர். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். முன்னதாக தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி முதலமைச்சரை இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழகத்தில் நடப்பாண்டில் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், குரூப் 4 பணியிடங்களில் 20,000 இடங்களை நிரப்ப வேண்டிய சூழலில் 6,244 இடங்களை மட்டுமே நிரப்புவது போட்டித் தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களை வஞ்சிக்கும் செயல் என்று தெரிவித்துள்ளார். எனவே நடப்பாண்டில் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மக்களுக்கான நல்ல திட்டம் என முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்க கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்துள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வரவேற்கக்கூடிய திட்டம் என்றார்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த ஒரு மாபெரும் முயற்சிக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இது மிக நல்ல திட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருப்பதனால் மக்களுக்கான திட்டங்கள் கிடைப்பது சிரமமாகிறது மட்டுமல்லாமல் மக்களின் நேரம் வீணாகிறது, மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. அதனால் இது ஒரு நல்ல முயற்சி. மக்களுக்கானது மக்களுக்கு கிடைப்பதற்காக எடுக்கப்படும் ஒரு மிகப்பெரிய முடிவு.
வெளிநாடு சென்று தொழில் முதலீட்டை ஈர்த்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தனியார் ஆலை தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை கண்டுகொள்ளாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையில் நவராத்திரி கொலு அக்டோபர் 3ஆம் தேதி முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. ஆளுநர் RN Ravi இந்த கொலுவை அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். தினமும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெறும் வழிபாடு மற்றும் கலாச்சார நிகழ்வில் முதலில் வருபவருக்கே முன்னுரிமை அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் 150 பார்வையாளர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். இதற்கு செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூரில் உள்ள வனக்கல்லூரியில் 27வது மாநில அளவிலான வனத்துறை விளையாட்டுப் போட்டிகள் 2 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த போட்டிகளை தொடங்கி வைத்து பேசிய தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், தமிழ்நாட்டில் 40 ட்ரக்கிங் சாலைகளை கண்டறிந்துள்ளதாகவும் கூடிய விரைவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் அதனை திறந்து வைக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். திமுக பவள விழா நடத்துவதற்கு காஞ்சிபுரம் மாவட்டம் நத்தப்பேட்டையில் உள்ள பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடத்தை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், எழிலரசன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறவுள்ள திமுக பவள பொதுக்கூட்டத்தில் உதயநிதி துணை முதலமைச்சர் அறிமுகத்தில் பழைய ஏலக்கூடம் பகுதியில் ஃபைபர் படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மீன்களை கரைக்கு ஏற்றும் பகுதியாக இந்த இடம் உள்ளதால் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படும். இந்நிலையில் இந்த இடத்தில் கடல் நீர் சுமார் 20 மீட்டர் அளவிற்கு உள்வாங்கியது. இதனால் படகுகள் தரை தட்டி நிற்கின்றன. அடிக்கடி இவ்வாறு நிகழும் எனவும் இந்த முறை அதிகமாக கடல் நீர் உள்வாங்கியுள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர்.
தேசிய அளவிலான மரவள்ளி கருத்தரங்கம் மற்றும் உணவு திருவிழா நடத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானிகள் ஜெகநாதன், முத்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய விஞ்ஞானி ஜெகநாதன், ராசிபுரத்தில் வரும் நவம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான மரவள்ளி கருத்தரங்கு மற்றும் உணவு திருவிழாவில் விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள், பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தூய்மையே சேவை இயக்கத்தின் ஒரு பகுதியாக சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ் குமார் சின்ஹா தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ரயில்வே கோட்ட மேலாளர் சிவலிங்கம் மற்றும் அனைத்து பிரிவு அலுவலர்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் முன்பு தொடங்கிய பேரணி ரயில்வே குடியிருப்பு வளாகம் வழியாக வந்து சேலம் ரயில் நிலையத்தில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து தூய்மை இந்தியா திட்டம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உயர்கல்வி கற்கும் பெண்களின் சதவீதம் அதிகரித்து வருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டம் 2015ஆம் ஆண்டு பாரத பிரதமர் narendramodi யால் தொடக்கி வைக்கப்பட்டது. பெண் குழந்தை பிறப்பு விகித குறைபாட்டை களையவும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும் வகையில் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெண் குழந்தைகள் குறித்து மக்கள் மனதில் உள்ள எண்ணங்களை மாற்றுவதற்கும் உணர்வுபூர்வமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் சமூக அடிப்படையில் ஆதரவை மக்களிடம் திரட்டும் வகையில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் குறித்த விழிப்புணர்வு தூத்துக்குடியில் இன்று மேற்கொள்ளப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட சமூக நலத்துறை சார்பாக நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வு பேரணியானது தூத்துக்குடி காமராஜ் மகளிர் கல்லூரியிலிருந்து தொடங்கியது. இந்த பேரணியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பெண்களின் கல்வி அவசியம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு கல்லூரி மாணவிகள் பேரணியில் கலந்து கொண்டனர். பெண்கள் உயர்கல்வி கற்கும் சதவீதம் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் கூறுகிறார்.
நம்முடைய புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி, பெண்கள் உயர்கல்வி பெறும் அந்த எண்ணிக்கை சராசரி வந்து கிட்டத்தட்ட 52% இந்த வருஷம், கடந்த ஆண்டு உயர்ந்திருந்துச்சு, அதை விட கூடுதலாக இந்த ஆண்டு உயர்ந்திருக்குது என்பது உயர்கல்வித்துறையுடைய அந்த ஆய்வுல கூறப்பட்டிருக்குது.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற திட்டம் எங்களை போன்ற பெண்கள் கல்வி கற்க மிகவும் உறுதுணையாக இருந்ததாக கல்லூரி மாணவிகள் கூறுகின்றனர்.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் அப்படிங்கிற இந்த திட்டம் எங்க எல்லாத்துக்குமே ரொம்ப உதவியா இருக்கு. பெண் குழந்தைகளுக்காக இப்படி மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து வழங்குற இந்த திட்டங்கள் எல்லாமே எங்க பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பெண் குழந்தைகளுக்கான இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் எல்லாம் இது மூலியமா நிறைய பெண் குழந்தைகள் வளர்ச்சி அடைகிறாங்க. எப்படிலாம் கல்வி கற்கலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிலாம் கிடைக்குது. இந்த மத்திய மாநில அரசு இப்படி ஒரு நலத்திட்டத்தை வழங்குறது எங்க பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. இதனால நாங்க ரொம்ப பயனடைஞ்சு நிறைய படிக்கிறோம், மேலும் படிப்போம்.
என் பேர் பிளெஸ்ஸி. பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் அந்த இது திட்டம் மூலமா எங்களுக்கு நல்ல உதவியா இருக்குது.
DD தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட இறுதியில் இந்திய அணி 339 ரன் எடுத்துள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பங்களாதேஷ் அணி 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடுகிறது. இதற்கான முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று தொடங்கியது. டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்த இந்தியா முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் 6 விக்கெட் இழப்பிற்கு 339 ரன்கள் எடுத்துள்ளது. கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில் என முக்கிய வீரர்கள் ஒற்றை இலக்க ரன்களில் ஆட்டமிழந்தனர். யசஸ்வி ஜெய்ஸ்வால் 56 ரன்னும் ரிஷப் பந்த் 39 ரன்னும் எடுத்தனர். தனது 100வது டெஸ்ட் போட்டியில் அதிரடியாக விளையாடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் சதம் அடித்தார். முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் ரவீந்திர ஜடேஜா 86 ரன்னுடனும் ரவிச்சந்திர அஸ்வின் 102 ரன்னும் எடுத்து களத்தில் உள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.